நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என்னை இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
ஒவ்வொருவருக்கும் தேவன் கல்யாண வஸ்திரத்தை தேவன் கொடுக்கிறார். ரட்சிக்கப்படும் போதே தேவன் நமக்கு கொடுத்த வஸ்திரம் கல்யாண வஸ்திரம். கரங்களை உயர்த்தி அல்லேலூயான்னு சொல்லுங்களேன். ஒரு மனிதனுடைய பத்திரப்படுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒரு வஸ்திரம் அவனுடைய கல்யாண வஸ்திரம். அவனுடைய கல்யாண வஸ்திரம் அவ்வளவு முக்கியம். தேவனுடைய பிள்ளைகளே, கல்யாண வஸ்திரம் என்று சொல்லும்போது அது ஒரு மகிழ்ச்சியின் வஸ்திரம், அது ஒரு கம்பீரத்தின் வஸ்திரம். அது ஸ்தோத்திரம் மணவாளனை எதிர்நோக்கி ஒரு புது வாழ்க்கையை தொடங்குவதற்காக காத்திருக்கிற வஸ்திரம். கரங்கள் உயர்த்தி அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வஸ்திரத்தை நீங்கள் உடுத்தி இருக்கிறீர்களா? நிறைய பேருக்கு துக்க வஸ்திரம், நிறைய பேருக்கு வேதனையின் வஸ்திரம், நிறைய பேருக்கு போருக்கு போகிறவர்களுடைய வஸ்திரம். பலரும் பலவிதமான வஸ்திரங்களை உடுத்தி தேவன் தங்களுக்கு கொடுத்த கல்யாண வஸ்திரத்தை இழந்து போனவர்கள் ஏராளம். நாம் புதிய காலப்பகுதியை சந்திக்க போகிற நாம் தேவன் நமக்கு கொடுத்த அந்த கல்யாண வஸ்திரத்தை நாம் தரித்து கொண்டு முன்னேற வேண்டும். எத்தனை பேர் அல்லேலூயா?
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி W W W dot photo praise ministries dot O R G.